இன்றைக்கி நம்ம இந்த கார கொலுக்கட்டை செய்ய போகிறோம். கார கொலுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கிங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, வீட்டில் தயார் பண்ண அரிசி மாவு தான். இது வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, சூடானா போதும். இப்படி கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இங்கே கொலுக்கட்டை மாவு, கடையில் வாங்கின மாவு, எந்த மாவாக இருந்தாலும் செய்யலாம், பரவாயில்ல. நான் வந்து பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு நிமிஷம் போல் வறுத்தாச்சு. இதை எடுத்து வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து தட்டுக்கு மாற்றியாச்சு. அடுத்ததாக இதே ஸ்டவ்வில் இதே கடாயை வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு வச்சுருக்கேன். ஆயில் நல்லா சூடாகிட்டுருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு அதையும் போட்டுக்கிறேன். கறிவேப்பிலை ஒரு கொத்து அதையும் போட்டுக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் வந்து இந்த ஆயிலே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் பெருங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ பருப்பு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதே இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு அரிசி மாவுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். சுடு தண்ணி நல்லா சுட வச்சு ஊற்றிருக்கேன். இது அப்படியே ஒரு கொதி வரட்டும்.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம ஆற வச்சுருக்கிற அரிசி மாவை இதில் போட்டுக்கலாம். இதை வந்து இடைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி இடைவிடாமல் கட்டியில் நல்லா உடச்சி விட்டு கலரிக்கிட்டே இருக்கணும். தேங்காய் துருவல் ஒரு கால் கப்பு போட்டுக்கலாம். போட்டு அரிசி மாவோட கலந்துக்கலாம். அவ்வளோதான், அரிசி நல்லா வெந்துருச்சு. கொலுக்கட்டை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இதை வந்து ஆவியில் வேக வைக்கணும். எப்படின்னு மறுபடியும் பார்க்கலாம். பாருங்க, இது மேலே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுக்கலாம். கையை வந்து எண்ணெய் இல்லைன்னு தண்ணி தட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். பிடிச்சி தட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கொலுக்கட்டையில் பிடிச்சி வச்சாச்சு. அடுத்தது ஒரு இட்லி பானையில் தண்ணி நிறையா ஊற்றி நல்லா ரெண்டு மூணு டம்ளர் நல்லா ஊற்றி கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் அது மேலே இட்லி தட்டு வச்சு கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற கொலுக்கட்டையில் வந்து அடுக்கி வச்சிடலாம். பாருங்கள், எல்லா கொலுக்கட்டையிலும் அடுக்கி வச்சாச்சு. இப்போ இது வந்து மூடி போட்டு மூடிக்கலாம். இது வந்து எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரையிலும் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், அருமையான ஒரு கார பிடி கொலுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது.